எனக்கு ஒரே கவலை மண்டைக்கு குடுக்க இல்லை காசுன்னு சொல்லி.
ஏன் கால காசை காலால விட்டுட்டீங்க?
அதை யூஸ் பண்றதுல நம்ம.
இராணுவம் போலீஸ் அவையெல்லாம் வந்து அவை ஒழுங்குபடுத்துறதுக்காக இருந்தாலும் அவர்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது எங்களுடைய Nan Tamilan YouTube channel ஊடாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அண்மையிலே வந்து வெகு விமர்சையாக பேசப்பட்ட, அதோட வெகு ஆவலாக வந்து எல்லாராலையும் பகிரப்பட்ட விமர்சிக்கப்பட்ட ஒரு தகவல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில உள்ள தியாகிகள் அறக்கொடையை நடத்தி வர தியாகி வாமதேவன் ஐயா பற்றி நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அப்போ அந்த விஷயம் சம்பந்தமாக தான் ஒரு விஷயத்தை நாங்கள் அலசி, அதாவது நிறைய இதுகள் வந்து நாங்களும் போட்டிருக்கிறோம். அதில் வந்து இதை வந்து ஃபுல்லாகவே ஒரு ஓவராலாக ஒரு விஷயத்தை பார்ப்போம். அப்போ இந்த தியாகி வாமதேவன் ஐயா வந்து பல தான தர்மங்களை வந்து கனகாலமாகவே செய்து கொண்டு வரார். அவர்கிட்ட ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தோம்னு சொன்னால் டைமுக்கு டைம் அவர் செய்கிற விஷயங்கள் இவன் ஒரு ஃபோட்டோவை கூட டீட்டெயிலாக வந்து அப்டேட் ஆகி கொண்டு இருக்குது. ஓரளவுக்கு பார்க்குறோம், எல்லா விஷயமும் அதில் பதிவிடுறாரா தெரியல, பட் நிறைய விஷயம் செய்கிறது வந்து எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அது வந்து கனகாலமாகவே நடந்து கொண்டு இருந்தாலும் வந்து இப்போ சில அவரது, அதாவது சொல்லுவேன், நிறைய நல்ல விஷயங்கள் செய்யும் போதும் சில ஒரு தவறுகள் நடக்கும்போது அதுகள் வந்து பெரிய அளவில் கொண்டு வந்து இப்போதான் அவரை பற்றியே எல்லாரும் தெரிஞ்சு கொள்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இவர் தான தர்மங்கள் செய்து கொண்டு வரார். அதில் வந்து முக்கியமாக சொல்லக்கூடியது இந்த ஆரிய குளம் உட்பட பல குளங்களை வந்து புனரமைக்கிறதுக்கு, அதாவது இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அதுகளை பாதுகாக்கிறதுக்கு வந்து இவரும் பங்களிச்சிருக்கிறார். அந்த புனரமைப்புகளுக்கு தன் நிதி உதவி தனிப்பட்டு செய்திருக்கிறார். அதோட வந்து பார்த்தோம்னு சொன்னால் நிறைய விழிப்புணர்வற்றோர், செவிப்புலனற்றோருக்கு வந்து அதற்கு தேவையான உபகரணங்களை வந்து கையளிச்சிருக்கிறார். அதோட மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அந்த வண்டில் அப்படியான சிகிச்சை உதவிகளும் செய்திருக்கிறார். வேறு நோய்கள், அதாவது கேன்சர், அப்படி கிட்னி ஃபெயிலியர் அப்படியான ஆட்களுக்கு வந்து அந்த மருத்துவ செலவையும் வந்து இவர் தான் பங்கெடுத்து செய்திருக்கிறார். அப்படி நிறைய விஷயங்களை வந்து செய்து கொண்டு வர இந்த தியாகிகள் வாமதேவன் ஐயா வந்து இப்ப கிட்டடியில வந்து ஒரு இந்த தான தர்மங்கள் செய்யறதுக்கான ஒரு நிகழ்ச்சி ஒரு இதை வந்து ஒழுங்கு செய்திருந்தார். அதாவது அவற்றை மகள்ட பிறந்த தினத்தை முன்னிட்டு அப்படி வந்து தான தர்மம் செய்யறதுக்காக வந்து ஒரு நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி இருந்தார். அப்படி ஒழுங்குபடுத்தி இருந்த இடத்துல நடந்த விஷயங்கள் தான் வந்து இப்ப நாங்க இதுல பார்க்க போற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அங்க வந்து அவர் இப்படி செய்ய போறோம்னு சொல்லி நிறைய ஊடகங்கள் ஊடாக அறிவித்திருந்ததால வந்து நாடளாவிய ரீதியிலிருந்து நிறைய மக்கள் வந்து வந்துருச்சுன்னா பார்த்தோம்னு சொன்னா ஹட்டன், மட்டக்களப்பு, மன்னார் அதுகள் இருந்தெல்லாம் வந்துருச்சுன்னா சிலர் பார்த்தோம்னு சொன்னா முதல் நாள் இரவு 8 மணிக்கு வந்து பேருந்து நிலையத்துல தங்கி இருந்து காலம் வந்ததாகவும், காலமே அதிகாலை 5 மணிக்கே வந்தவர்களும் அப்படி வந்து நிறைய பேர் வந்துருந்துச்சுன்னா அதோட பார்த்தோம்னு சொன்னா ஊனமுற்றவர்கள், இயலாத மக்கள் சொல்லி நிறைய பேர் அங்கே அந்த க்ரௌட்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி நிறைய பேர் வந்திருந்த இடத்துல இராணுவம், போலீஸ் அவையெல்லாம் வந்து அவை ஒழுங்குபடுத்துறதுக்காக இருந்தாலும் அவர்கள் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து மக்கள் வந்து தங்களை முந்தி கொண்டு அதை இடையூறு செய்தாக்களும், தாங்கள் முதல் வாங்க வேண்டும் என்று இடையூறு செய்தாக்களும், சிலர் முதலே உதவிகளை பெற்றவர்களும் திருப்பி உதவிகளை பெற முயற்சி தாண்டு ஃபீல் பண்ணாதலையும் கூட இந்த தியாகி வாமதேவன் ஐயா வந்து அந்த அண்டுக்கான அந்த தான தர்ம நிகழ்வுகளை வந்து நிறுத்தி இருக்கிறார். ஸோ இது ஒரு விஷயம் நடந்திருக்குது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா அவர் வந்து அந்த நிகழ்த்து எல்லாம் நிறுத்தின பிறகு வந்து ஒரு ஊடகத்தால வந்து அங்க பேட்டி ஒன்று எடுக்கப்பட்டு கொண்டிருந்திருக்கு. அந்த இடத்துல வந்து அவர் கதைச்ச விஷயங்கள், அதாவது ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்கிறார், இப்படி வந்து தான தர்மங்கள் தான் எவ்வளவோ பிளான் பண்ணி இருந்தது, அவ்வளவும் நடக்க கொடுக்க முடியல, இவ்வளவு காசு மிஞ்சி இருக்குன்ட்டு அவர் அதை வெளிப்படுத்துற முகமா வந்து அதை காலுக்கு போட்டுட்டு, அதாவது தன் பொக்கெட்ல இருந்து எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே ஏறி நிற்கிறார். அதாவது அதை அதுக்கு மேலே ஏறி நிற்கிறார். அந்த வீடியோ காணொலி வந்து பிடிக்கப்பட்டு நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாயிடுச்சு, நிறைய வலைத்தளங்களை வந்து பகிரப்பட்டு கொண்டு இருந்துச்சு. அது இன்னொரு விஷயம். அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, இப்படி வந்து இந்த மக்களுக்கு வந்து இதை இவர் கொடுக்கும்போது வந்து ஒரு பெரிய ஷெட் உண்டு அதுக்காக அரேஞ்ச் பண்ணப்பட்டு அதுக்கெல்லாம் நிறைய இப்போ மா அதெல்லாம் கொடுத்துருந்தார். இந்த உணவுக்காக மாவும் பணத்தொகைகளும் கொடுத்துருந்தார். அப்போ அதெல்லாம் வந்து அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதோட வந்து இவர் சில களியாட்டங்களையும் வந்து, அதாவது தான் டான்ஸ் ஆடி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி அப்படியும் வந்து சில விஷயங்களை ஏற்பாடு செய்திருந்தார். அதுவும் கூட விமர்சனத்துக்கு உள்ளாயிருந்துச்சு. இவ்வளவு மக்களை குழுமி இருக்க வச்சு அவ்வளவு பெரும் வெளியில வந்து ஒரு ஒழுங்கமைப்பு இல்லாம வெளியில தவிச்சு கொண்டிருக்கீங்கள இப்படியான களியாட்டங்கள் உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி விமர்சனங்கள் வந்திருந்துச்சு. ஸோ இப்படியான மூன்று விஷயங்கள் தான் வந்து பெரும்பாலுமாக ஒவ்வொரு விதமாக விமர்சிக்கப்பட்டு கொண்டிருந்துச்சு இந்த தியாகிகள் வாமதேவன் ஐயாவை பற்றி. அப்ப அது சம்பந்தமாக அவர் பார்த்தாருன்னு சொன்னா, அந்தண்டு இரவே இப்படி நிகழ்ச்சி நடந்து இந்த இதுகள் நிறுத்தப்பட்டு தான தர்மம் அந்தண்டுக்கான நிறுத்தப்பட்டு அதற்கு பிறகு சில பிரச்சனைகளும் போயிருந்தா அது சம்பந்தமா தான் வந்து ஒரு மன்னிப்பு கூறலும் தெளிவுபடுத்தலையும் வந்து கொடுத்திருந்தார் ஒரு யூடியூப் சேனல் ஊடாக. அப்ப அதுல என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, தான் இதுல செய்த விஷயங்கள் வந்து, அதாவது மக்களை இந்த தான தர்ம அண்டதுக்கானதை நிப்பாட்டினு சொன்னா நிறுத்தினதுக்கான காரணம், இந்த மக்கள் வந்து முந்தி அடித்துக்கொண்டு தான் முதல் வாங்குறதா தான் பிறகு வாங்குறதான்னு சொல்லி அந்த மக்கள் வந்து முந்தி அடித்து கொண்டிருந்ததாலையும், சிலர் திரும்பவும் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி அப்படியான சில சிக்கல்களாலையும் தான் இதை நிறுத்தினதாகவும், நிறுத்தினதுக்கு சரியா வருந்துவதாகவும், அதாவது இப்படி கொடுக்க முடியலையே என்று வருந்துவதையும் வந்து சொல்லியிருந்தார். அடுத்தது வந்து சொல்லி இந்த காசை வந்து காலில் போட்டு மிதித்ததுக்கான காரணம், அதாவது இந்த காசின் பெருமதி, அதாவது இது ஒரு காகிதம், இதை வந்து எல்லாரும் கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்காம, அதாவது நிறைய பேர் வச்சிருக்கணும் காசுகள், ஆனா வந்து இப்படி மக்களுக்கு இடையில பகிர்ந்து அளிக்கிறீல்ல, மக்களுக்கு தானங்களை கொடுக்குறீல்ல, அப்ப இதை நாங்க இது ஜஸ்ட் ஒரு பேப்பர், இந்த பேப்பரை நிறைய நாங்க சேமிச்சு வச்சு பிரியோசனம் இல்லை, இதை நாங்க மற்றவர்களுக்கு தான தர்மமாக கொடுத்து அதை வந்து நாங்க சேர்த்து கொள்ளணும்னு சொல்ல வர்றதுக்காகத்தான் தான் இப்படி செய்திருந்ததாகவும் அதை வந்து சொல்லியிருந்தார். அதை சொல்ல வந்து தான் வந்து அதை வெளிப்படுத்தும் போது இப்படியாக சில தவறுதலான காரியங்கள் நடந்து விட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கோரியிருந்தார். தான் அரசாங்கத்துக்கோ இந்த காசை அடிக்கிற அரசாங்கத்துக்கோ அல்லது இதை பகிர்ந்தளிக்க போற மக்களுக்கோ நான் எந்தவித அவர்களும் எதையும் நான் அவமதிப்பதாக இதை செய்யவில்லை, அவர்கள் எனக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருக்குது என்று சொல்லியிருந்தார். அடுத்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, இந்த மாற்றுத்திறனாளிகளை வந்து பார்க்கும்போது அந்த அவர் அந்த TCT நிறுவனத்திலேயே ஒரு ஆலயம் ஒன்றுக்கு வைரவர் ஆலயம், அந்த ஆலயத்துல வந்து இருக்கிற வைரவரை கூட தான் கும்பிடுற இல்லை, தான் யாரை வணங்குறதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளை பாதுகாத்து வீட்டுல பராமரிக்கிற அந்த தாய்மாரை தான் வந்து தான் கடவுளாக வணங்குவதாக சொல்லியிருக்கிறார். ஸோ அப்படியான சில கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். அதோட வந்து சில வந்த விமர்சனங்களுக்கும் பதிலளிச்சிருக்கிறார். அதாவது இப்படி அந்த லைன்ல நின்ற சில ஆண்மகன்களை பார்க்கும்போது அதில் உழைக்கக்கூடிய திடமான ஆண்மகன்களுக்கும் கூட இப்படி காசுகளை பகிர்ந்தளித்து நீங்க அவர்களை சோம்பேறியாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள் வந்திருந்தது. அதற்கு பதிலளிச்சிருக்காரு என்னன்னு சொன்னா, தான் வந்து இப்படியான ஆட்களை இனங்கண்டு கொடுக்கும் போது வந்து அங்க வந்திருக்காங்க. எனக்கு இது நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ், கிட்னி ஃபெயிலியரான ஆட்கள், சில நோய்வாய்ப்பட்ட ஆட்கள் தான் வந்து நிறைய வந்துருந்துச்சுன்னா அப்போ அதில் வந்து நீங்கள் யார் என்ன பிரச்சனையோட வந்திருக்கீங்கன்னு தெரியாமல் நீங்கள் எப்படி எப்படி கதைக்கலாம்னு சொல்லியிருந்தார். அதுகளை தான் தெரிஞ்சுதான் வந்து இப்படி நிறைய பேர் வந்துருந்துச்சுன்னா அவர்களுக்கு தான் அந்த உதவிகளை பகிர்ந்தளித்ததாகவும் சொல்லியிருந்தார். ஸோ அப்படி வந்து சில சில தெளிவுபடுத்தல்களை கொடுத்திருந்தார். இதுக்கு மேல பார்த்தோம்னு சொன்னா சில ஊடகங்கள் ஊடாகவும் சில யூடியூபர்ஸும் கூட வலியுறுத்தி இருந்துச்சுன்னா இப்போ அது சரியான விஷயம். அதாவது என்னன்னு சொன்னா இப்படி மக்கள் நிறைய பேர் இப்படி தூரங்கள்ல இருந்து அவர்களுக்கும் போக்குவரத்து செலவு, இவர் கொடுக்குற காசை விட அதை விட போக்குவரத்து செலவு, அதோட வந்து அவர்களுக்கு இப்படி குழுமி இருந்து அந்த இடத்துல சரியா கஷ்டப்படணும். அப்படி இல்லாமல் ஒரு பிரதேசத்தை சூஸ் பண்ணி இவரை அங்க போய் அங்க பிரச்சனையான ஆட்கள் தேவை உள்ளாக்களை வந்து இனங்கண்டு அவர்களுக்கு அந்த உதவிகளை வழங்கும் போது அது இன்னும் வினைத்திறனானதாக இருக்கும் என்று சொல்லியிருந்தது. அப்ப அதை வந்து அவர் ஆமோதிச்சிருக்கிறார். இனித்தான் அப்படி செய்ய போறதா, அது ஒரு பிரதேசத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல உள்ள ஆட்களை GS மூலமோ இல்லை ஏதாவது ஒரு வழியில அவர்களுக்கான தேவைகளை கண்டறிஞ்சு அவர்களுக்கு தான் உதவியை அங்க போய் செய்ய போறதாக அல்ல உதவியை அனுப்ப போறதாக வந்து சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து அப்படியான சில மாற்றங்களை அவரும் தன் தான தர்மங்களை வந்து முன்னுக்கு கொண்டு வந்தார், இப்படியான சில மாற்றங்களை செய்ய போவதாக. அதோட வந்து இந்த விமர்சனங்களை செய்கிறாக்களை பற்றி நாங்கள் பார்த்தோம். விமர்சனங்கள் நிறைய நடக்குது. சில விமர்சனங்கள் விமர்சிக்க வேண்டிய விஷயங்களாகவும் இருக்குது சில விடயங்கள். இதுல பார்த்தோம்னு சொன்னா இப்படி விமர்சனங்கள் நிறைய நடக்கும் போது ஒரு கட்டத்துல இந்த வாமதேவன் ஐயா எங்கட உதவிகளை அப்படிங்கிற சமூகத்துக்கு செய்யற உதவிகளை நிப்பாட்டினால் என்ன நடக்கும் ரெண்டத்தை பற்றி பார்த்தோம்னு சொன்னா, இப்ப எங்களோட நாட்டில நிறைய பட்டம் பெற்று படித்து பல்கலைக்கழகம் போய் பட்டம் பெற்ற பட்டதாரிகள் நிறைய பேரே வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறார். அப்ப அப்படி வேலை இல்லாத மக்கள் நிறைய பேர் இருக்கேக்குள்ள அதையும் தாண்டி கணவனை இழந்த குடும்பங்கள், ஆதரவற்ற குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகளை கொண்ட குடும்பங்கள், அப்படி வந்து நிறைய குடும்பங்கள் இருக்குது. அப்ப அவர்களுக்கான அந்த ஊதியம் வந்து அவர்களுக்கான வருமானம், அவர்களுக்கான எப்படி அவர்களுடைய தேவையை வந்து நிறைவேற்றுறது. அப்போ இப்படி இவர் சில செய்கிற சில உதவிகளால் தான் வந்து அப்படியான குடும்பங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. அப்போ அப்படியானதை அவர் நிறுத்தினா என்ன நடக்கும்? அந்த ஏழைகள் முகத்தில் அந்த காண்ற அந்த சிரிப்பும் அந்த அவர்களுக்கு கிடைக்க போற அந்த வாழ்வாதாரம் வந்து நிறுத்தப்பட்டால் என்ன நடக்கும்? அப்ப விமர்சனங்களை நாங்கள் செய்யும் போது வந்து பார்க்க வேணும். தனியே விமர்சனங்கள் எழுதி கொண்டு விமர்சித்து கொண்டு மட்டும் இருக்காம நாங்களும் சிந்திக்க வேணும். அதோட வந்து இந்த சிலரை வந்து நாங்கள் சோம்பேறியாக்குறோம், அதாவது அவர்களுக்கு ஜஸ்ட் ஒரு காசை கொடுத்தா அது காணாதுன்னு சொல்லி ஃபீல் பண்றோம். அது சரியான விஷயம். ஆனா நீங்களும் கூட வெளிநாட்டிலே விமர்சிக்கிறவர்களாக இருக்கட்டும், உள்நாட்டிலே தங்களுக்கான ஒரு வேளை உணவை தாராளமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்களும் ஏதாவது ஒரு உதவியை இன்னொருவருக்கு செய்யலாம். அதாவது சில இளைஞர்களை இணைத்து ஏதாவது ஒரு வேலை திட்டத்திற்கு நீங்கள் அவர்களை ஊக்குவிக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சியை செய்யறதுக்கு நீங்க முயற்சி செய்யலாம். ஸோ அப்படியான விஷயங்களை நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தியாகிகள் வாமதேவன் ஐயாவை மாற்றுவதையும் தாண்டி அவர்களும் சில அவர் தன்னிலே சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி நீங்களும் சில முயற்சிகளை செய்து அவரை பின்பற்றினதாகவும் அல்லது உங்களோட சுய முயற்சியால் நீங்களும் தான தர்மங்களை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து பார்த்தோம்னா இப்படி உதவிகளை பெறுற மக்களும் வந்து சிந்திக்கலாம். அதாவது ஒரு முறை நாங்கள் உதவியை பெறுற மாதிரி இருந்தால் இன்னொரு முறை நாங்கள் அந்த இடத்துக்கு உதவிக்கு வராதபடி நாங்கள் அந்த பணத்தை வச்சு ஏதாவது ஒரு தொழில் முயற்சியையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை, அதாவது ஒருவர்கிட்ட போய் உதவி கேட்கும் போது தனி மனிதர்களாக போய் உதவி கேட்காமல் கொஞ்சம் இளைஞர்களோ இல்லை ஒரு சமூகமாக போய் உதவி கேட்டு நாங்கள் இந்த ஒரு தொழிலை தொடங்க போகிறோம் அல்லது இந்த ஒரு முயற்சியை செய்ய போகிறோம், எங்களுக்கு வந்து தனியே தனியே இவ்வளவு பணத்தை தர்றதை விட ஒரு தொகுதியை இவ்வளவு தொகையை தந்தால் அது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும், அல்லது உங்களால் இயன்ற ஏதாவது உதவியை செய்யுங்கள் அப்படி என்று கேட்கும் போது இல்லை நாங்கள் ஒரு முறை போய் உதவி கேட்போம், அடுத்த முறை திருப்பியும் அங்கே போக போவதில்லை, ஏன் நாங்களாக ஒரு தொழிலை தொடங்கி இருப்போம். அப்படியாக வந்து நீங்களும் சிந்திக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுறோம். அதோட வந்து பார்த்தா அவரும் அந்த தெளிவுபடுத்தல் வீடியோல சொல்லியிருந்தார். அதாவது இப்படி வந்து தான் கொடுக்குற பணத்தை வச்சு ஓகே எப்படியான அப்படியான முயற்சிகளை வந்து பணங்களை வாங்குறார்களும் கூட அப்படியான விஷயங்களை சிந்திக்க வேண்டும். அதோட பார்த்தோம்னு சொன்னா இந்த விமர்சனங்கள் வரும்போது பார்த்தா இவ்வளவு காலம் இவ்வளவு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருந்த இந்த தியாகி வாமதேவன் ஐயா வந்து இப்படியான ஒரு சில பிழைகளை விடும்போது அதை வந்து விமர்சிச்சு அவர் இவ்வளவு காலம் செய்த தான தர்மங்கள் எல்லாத்தையும் பொய்யாக்கி அவரை ஒரு இப்படி பிழையான ஆளாக காட்டுறது வந்து அப்படி அவற்றை தான தர்மங்களை பொய்யாக்குறது ஒரு பாவகரமான சம்பவம். ஏன்னு சொன்னா இப்படி ஒரு காலம் செய்த அனைத்துமே நாங்கள் கண்டுக்காம விட்டுட்டு இதை மட்டும் தூக்கி பிடிச்சி இதை மட்டும் ஷேர் பண்ணி கொண்டுட்டு ஒரு பிழையான விஷயம். விமர்சனங்கள் செய்யத்தான் பட வேண்டும், இதுகள் சுட்டிக்காட்டப்படத்தான் வேண்டும். ஆனால் அவர் செய்த பழைய காலத்தில் அவர் உலகாலம் செய்து கொண்டிருந்த விஷயங்களும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஸோ இப்படி நல்ல விஷயங்களை செய்தது வந்து இவர் ஒரு தியாகி வாமதேவன் ஐயா செய்கிற விஷயங்கள் வரவேற்கப்பட வேண்டும். இன்னும் இன்னும் அவர் சமூகத்துக்கு நிறைய செய்ய வேண்டும். அதை பெற்றுக்கொள்கிற மக்களும் வந்து சிந்திக்க வேண்டும். அதோட வந்து நல்ல விஷயங்கள் தொடர வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு எங்களோட வீடியோ இதோட முடிச்சுக்கொள்றேன். Thank you.